Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லோருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுட சுட நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் நமது ராசி பலன்களை தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவா இருக்கும், அதிர்ஷ்ட எண்ணம் என்னவா இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்ம ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம், மறந்துடாதீங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறாருங்க. ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இன்றைய தினம் முழுவதும் நமது மீனராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடியுது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல இன்றைய தினம் நீங்கள் அதிகமான மகிழ்ச்சியை நீங்கள் கட்டாயமாக பெற முடியுங்க. அது எந்த வகையில நீங்க பெற முடியும்னு பாத்தீங்கன்னா, உங்களது வார்த்தைகளை கவனமா இருந்தீங்கன்னா போதுங்க. இன்னைக்கு மேக்சிமம் நீங்க அதிகமான சந்தோஷத்தை பெற முடியும். அது சந்தோஷத்திற்கான ஒரு முதல் வழிமுறையாக உங்களுக்கு அமையுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் சரி, உங்க சொந்த பந்தங்கள் கூடவும் சரி, அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் கூடவும் சரி, வியாபாரத்துல வாடிக்கையாளர் கூடவும் சரி, இன்னைக்கு நீங்க தேவையில்லாத அரட்டைகள், தேவையில்லாத விவாதங்களை இன்னைக்கு செய்யாம இருக்கிறது நல்லது. ரொம்ப நேரம் விவாதங்கள் செய்யறதுனாலையும் அரட்டை அடிக்கிறதுனாலையும் உங்க நேரம் வீணாவது மட்டும் இல்லாம இன்றைய தினம் அதனால உங்களுக்கு சில கஷ்டமான சூழலும் ஏற்படுங்க, சங்கடமான சூழல் ஏற்படும். ஏன்னா தேவையில்லாத வார்த்தைகள் உங்களுக்கு கட்டாயமாக சில சங்கடங்களை ஏற்படுத்திவிடும். அதனால கொஞ்சம் நீங்க விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் யார் கூட பேசும்போதும் பழகும் போதும் அன்போட நீங்க பேசுறது நல்லதுங்க. கடுஞ்சொற்களை கூறாமல் இருக்கணும். இல்லைன்னா அமைதியா இருந்தது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினம் வார்த்தைகளை கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் உண்டுங்க. இந்த தினம் நீங்க யார் நம்பியும் கடன் வாங்கி கொடுக்கறதெல்லாம் செய்யாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போறதெல்லாம் பண்ணாதீங்க. இந்த தினம் நீங்க யாரையும் வந்து கடுஞ்சொற்களால திட்டாம இருக்கிறது ரொம்ப முக்கியம். கனிவா பேசுங்க, அன்பா பேசுங்க. இன்னைக்கு உங்க நண்பர்கள் கூட நீங்க பழகும் போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது அதை நீங்க பெரிதாகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுங்க. உங்களது நட்புறவு அதனால கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடாது. தேவையில்லாத சிந்தனைகளை இப்ப நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்கள் வீண் செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பணத்தை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியங்க.
நீங்க செலவுகள் அதிகமாக செஞ்சீங்கன்னா அதனால மன கஷ்டமும் ஏற்படுங்க, பண கஷ்டமும் ஏற்படும். மனசு உங்களுக்கு பின்னாடி செலவு செஞ்சதுக்காக வருத்தப்படும். அதனால நீங்க செலவு செஞ்சதுக்கு அப்புறம் யோசிச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதனால உங்க பணத்தை நீங்க பத்திரமா பாதுகாத்து வச்சிருங்க. பத்திர பத்திரமாக உங்க வீட்லயே பூட்டி வைங்க பணத்தை. ரொம்ப முக்கியமான செலவுகள் மட்டும் செய்யுங்க. இல்லைன்னா மற்ற செலவுகளை நீங்க நாளைக்கு செஞ்சுக்கலாங்க. நாளைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. வீண் செலவு நிறைய செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்ல மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்குங்க. அது உங்களுக்கு சங்கடங்களாக அமையும். அதனால இன்னைக்கு புதிய முயற்சிகள் எதுவுமே செய்யக்கூடாது. அதை மனசுல வச்சுக்கோங்க. உங்க வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள்லாம் செய்யலாங்க, அதை நான் தடையே சொல்ல மாட்டேன். ஆனா வேலைகள்ல நீங்க பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில சில சிந்தனைகளை தேவையில்லாத ஐடியாக்களை நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடாது. வழக்கமான அனுபவத்தை பயன்படுத்தி உங்க வேலைகளை செய்து முடிங்க. புதுசா எதுவும் ட்ரை பண்ணாம இன்னைக்கு உங்க வேலைகளை செய்யறது ரொம்ப அவசியம். இந்த தினம் தேவையில்லாத எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்க கொண்டு வரக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. இணையம் சார்ந்த தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு, அதாவது உங்க தொழிலில் இன்டர்நெட் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக நீங்க அதை பயன்படுத்துறது ரொம்ப முக்கியங்க. வேகம் இன்னைக்கு தேவையே இல்லைங்க. எந்த வகையிலும் உங்களுக்கு வேகம் வந்து இன்னைக்கு கை கொடுக்காது. விவேகமா செயல்படணும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஸோ விவேகமா செயல்படுங்க. இன்னைக்கு அற்புதமான வெற்றிகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியும். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை நீங்க இன்றைய தினம் சிந்தித்து நிதானித்து பிளான் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியங்க. புதுசாக இதை ட்ரை பண்ணாதீங்க. உங்க வேலையில வந்து நீங்க லேட்டாகவும் பாதுகாத்துக் கொள்வது ரொம்ப அவசியம். ஏன்னா தேவையில்லாத சிந்தனை மனதில் இருக்கும்போது உங்கள் வழக்கமான வேலைகள் கூட இழுபறியாக மாறிவிடும். ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய வேலைகளை கூட நீங்க ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டு செய்ய முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதனால் உருவாகிடும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா உங்க காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. மனசை பிளாங்கா வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பிளான் பண்ணி பண்ணுங்க. வரவை விட செலவு அதிகமாகிறதுனால செலவுல கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க சமாளிக்க முடியும். உங்களுக்கு சின்ன சின்ன வாகன பழுதுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்க உங்க வேலையில நீங்க தாங்க செஞ்சு முடிக்கணும். மற்றவங்களை நம்பி உங்க வேலைகளை ஒப்படைக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோபம் தான் உங்களுடைய முதல் எதிரி. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு மேக்ஸிமம் நீங்க எல்லா வகையிலும் சந்தோஷத்தை பெற முடியுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க உங்க காதல் வாழ்க்கையிலையும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கோவப்படாம நிதானித்து கனிவா பேசி உங்க காதல் வாழ்க்கையை நீங்க அழகாக மாத்திக்க முடியுங்க. ஸோ நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கோவப்படக்கூடாதுங்க. வார்த்தைகளை கவனமா இருக்கணும். அன்பா பேசணும். மேலும் மனசுல தேவையில்லாத சில சிந்தனைகளை நீங்க உள்ள புகுத்திக்க கூடாது. இன்றைய தினம் நீங்க வந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த சூழலிலும் வந்து தவறான முடிவு எடுக்கக்கூடிய சில விஷயங்கள் இன்னைக்கு இருக்கிறதுனால முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்களை இன்னைக்கு நீங்க தள்ளி போறது நல்லது. எந்த விதமான முடிவு எடுக்கிறதுனால நாளைக்கு நீங்க எடுத்துக்கலாங்க. இன்னைக்கு நீங்க என்ன பண்ணணும்னா எந்த முடிவு எடுக்காம உங்க வழக்கமான வேலைகளை மட்டும் செஞ்சு முடிங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்க. சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு விவேகமான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மகிழ்ச்சியை பெற முடியுங்க. உங்க இல்லற வாழ்க்கையிலும் நீங்கள் பொறுமையாக விட்டு கொடுத்து போங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நேரமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் புத்திசாலித்தனமான சில முதலீடுகளை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருந்தாலும் இன்றைய தினம் கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதித்த பணத்தை எங்க நீங்க முதலீடு பண்றீங்கிறது ரொம்ப அவசியங்கிறதுனால இன்னைக்கு முதலீடு செய்யாம இருக்கிறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையும். எனவே வியாபாரிகள் பொறுமையாக இருங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சும்மா பேச்சுல தான் இருப்பாங்க, ரிசல்ட்டே காட்ட மாட்டாங்க, செயல்பாடுகளே இருக்காது. அந்த மாதிரி நபர்கள் கூட எல்லாம் அதிகமாக நேரத்தை இங்க ஸ்பெண்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில சின்ன அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா அன்புக்குரிய உங்களது காதலர் பெஸ்ட்டாக உங்களுக்கு அமைந்தது போல உங்களுக்கு ஒரு தோற்றம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அதனால காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியில் அதிகரிக்கீங்க. ஆனாலும் நீங்கள் வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். இன்றைய தினம் கல்யாணமான திருமணமானவர்களுக்கு உடல் ரீதியான நெருக்கம் அதிகமான சந்தோஷத்தை தருவதாக இன்றைய தினம் அமையும். அதனால் இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க குடும்பத்தோட சேர்ந்து எங்கேயாவது வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதுல ஆரம்பத்துல நீங்க வந்து ஆர்வம் காட்ட மாட்டீங்க. ஆனால் போக போக அதை என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் வந்து அதிகமாக செலவு பண்ணாம நீங்க இன்றைய தினம் என்ஜாய்மெண்ட் பண்ணுங்க. விடாமுயற்சியுடன் வழக்கமான வேலையில இன்னைக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளாக அமையுங்க. எப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒரு மணி நாற்பத்தோரு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடையுதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களுக்கு லைட் ப்ளூ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே லைட் ப்ளூ கலரை இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் செவன், ஏழாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நண்பர்கள் கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுற வாய்ப்பு இருக்கிறதுனால அதை பெரிதாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தோட இன்னைக்கு உங்க சக ஊழியர்கள் கூட எங்க எந்த இடத்துலையும் யாரு கூடயும் இன்னைக்கு ஆர்குமெண்ட் பண்ணாம விவாதங்கள் பண்ணாம அதை தவிர்க்கிறது ரொம்ப அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு தேவையில்லாத யோசனைகள் சிந்தனைகளை மனசுல நீங்க வச்சுக்க கூடாதுங்க. வழக்கமான வேலைகளை ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் இன்னைக்கு முடிங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் விவேகம் கண்டிப்பான தேவைங்க, வேகம் தேவையில்லை. இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்க பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை மாறுபட்ட சில பேடான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்கிறதுனால புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாமல் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.